கூட குப்பை கூடமாக இருந்து இதெல்லாம் மங்கலமாக இருக்கணும்னா இந்த வேலைக்கு ஏதாவது மஞ்சளம் மங்களமா இருக்கு சரிங்களா எல்லாரும் வந்து குடும்பத்தோட வாங்க இந்த உண்ணாவரம் போக நடந்துக்கிட்டோம் சரிங்களா நம்மளுடைய வயல் நடையை நம்ம மீட்டெடுத்தால் அடுத்த வருங்கால தண்ணதியை நம்ம காப்பாற்றோம்னா இதை நம்ம மீட்டெடுக்கும் சரிங்களா சரி மாறு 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 தண்ணி இல்லைன்னா நகர போயிருது அந்த காலத்தில் அதை காற்பாத்தணும் சரியா இல்லைங்க பாரம்பரியமான படைகாலம் தாங்க

திருப்பூர் மாவட்டம் மங்களம் பகுதியில் நொய்யலாற்றை மீட்க வலியுறுத்தி பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது அதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள கடைகள் வீடுகள் என பொதுமக்கள் பலருக்கும் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் தமிழக நொய்யல் விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருஞான சம்பந்தம் மற்றும் ஜெயம் குரோப்ஸ் சேர்ந்த மங்களம் மகேந்திரகுமார் உள்ளிட்டோர் கடை கடையாக சென்று துண்டு பிரசுரம் விநியோகித்து உண்ணாவிரதத்தில் பங்கேற்கும்படி கேட்டுக்கொண்டனர் வணக்கம் நம்ம வந்து இப்போ திருப்பூர் மாவட்டம் மங்களம் பகுதியில் நம்ம நொயிலாற்றுப் பகுதிகளில் நம்ம எல்லா அது நிற்கிறோம் இந்த நொயிலாறானது வந்து மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது இருந்து ஈரோடு வரைக்கும் செல்கிற திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்டம் ஈரோடு மாவட்டம் கரூர் மாவட்டம் இந்த நாலு மாவட்டத்தை சேர்ந்து இந்த நொயில் நதியானது மேற்கை வேரூரில் ஆரம்பித்து கரூர் வரைக்கும் முடியுது பாத்தீங்கன்னா அந்த குப்பை கூலா நிறைய சரியான சாக்கடை தனிமாதிரி ஐப்போளம் வந்து நொயலாறு அதையால் வந்து விவசாயம் பூரா பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பூரா ஒரு விவசாயம் செய்ய முடியாத அவங்களே இருக்குது குடி தண்ணீர் வந்து மிக மோசமான நிலைக்கு மாறப்பட்டுள்ளது அதனால் வந்து இந்த பகுதி விவசாய மக்கள் பொதுமக்கள் பகுதி மக்கள் அனைவரும் சேர்ந்து விவசாய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த நொயிலை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த மங்களம் பகுதியில் வரும் பதிமூணாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை உண்ணாவிரதம் இருப்பதற்கு இந்த இடத்தில் அனைவரும் சுத்தமனை செஞ்சிருக்கிறோம் ஆகையால் வரும் பதிமூணாம் தேதி அன்று இரண்டாயிரம் பேருக்கு மேல இந்த பகுதியில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறது தயாராக இருக்கிறதுக்கு பாதிக்கப்படுறீங்க பாதிக்கப்படுறதற்கு விவசாயம் பூரா அரிப்பு நோய் இந்த கேன்சரு ஊராட்சி கழிவு பூரா கொட்டி பூராசகி நிற்குது செலிக்க வேண்டும் என்றால் இந்த நொயல் நதியானது பாதுகாக்க வேண்டும் அரசுக்கு அரசுக்கு வந்து இந்த நதியை மீட்டெடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் விவசாயிகளுக்கு இடையூறு இல்லாமல் அவிநாசி அத்திக்கனவு திட்டத்தை நிறைவேற்றியது போல இந்த நொயலை காப்பாற்றி எங்களுக்கு தர வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்